முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. நண்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் ஏதோ. மேஷம், புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். தனவரவு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ரிஷபம், இன்று எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அலைச்சல் மிகுந்த நாள். மிதுனம், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். கடகம், உங்கள் திறமைக்கும் திட்டங்களுக்கும் அதிகாரிகள் ஆதரவு இருக்கும். காரிய வெற்றி உண்டாகும். சிம்மம், தொழில் வளர்ச்சிக்கான தேவையான மாற்றங்களை செய்து உங்கள் புகழையும் பேர பேரையும் நிலைநாட்டுவீர்கள். கன்னி, எதிர்பாராமல் வரக்கூடிய பிரச்சனைகளை இன்று பேசியே தீர்த்து சமாளிப்பீர்கள். துலாம், வாழ்க்கை துணையால் சில சங்கடங்கள் வந்து போகும். விருச்சிகம், நண்பர்களால் வேலைப்பளு அதிகரிக்கும். தனுசு, உங்கள் விருப்பங்கள் நிறைவேற கடின முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். இறுதியில் வெற்றி உங்களுக்கு. மகரம், உங்கள் திறமைக்கேற்ற பதவிகள் கிடைக்கும். திட்டங்கள் காரியங்கள் வெற்றி பெறும். கும்பம், உங்கள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து இன்று வெற்றி காண்பீர்கள். மீனம், உங்களுடைய பேச்சு முயற்சியும் செயலும் சிறு எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் தந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கே. இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.